அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வீட்டில் கலசம் வைக்கலாமா? பிப்ரவரி மாதம் வாடகை வீடு மாறலாமா? இதைத்தான் இந்த ஆடியோவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஒவ்வொரு மாதத்துலேயும் கலசம் வைப்பதற்குண்டான நல்ல நாட்களையும், வீடு குடி போக நல்ல நாட்களையும், நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்களையும் குறித்து தருவது அடியனுடைய பழக்கம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான ஆலோசனை முழுமையாக கேளுங்கள். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு தகவல், இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மகா சிவராத்திரி. இந்த ஆண்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாசி மகா சிவராத்திரி நான்கு ஜாம சிவபூஜைகள் செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள, சிவ தரிசனம் காண, சிவ மந்திரங்கள் உபாசனை பெற, சிவ தியானம் கற்றுக்கொள்ள மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்காக அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி சிவ ருத்ர யாகத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் முழு விவரத்தை கொடுத்துருக்கேன். மேலும் விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதம் கலசம் வைப்பதற்குண்டான நல்ல நாட்கள். கலசம் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். நல்ல நாட்களை குறித்து தர எழுதிக்கோங்க. பிப்ரவரி இரண்டு, மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் உங்கள் வீட்டில் கலசம் வைக்கலாம். ஏற்கனவே வைத்துள்ள கலசத்தை மாற்றலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி, வாடகை வீடு மாறுவதற்குண்டான நல்ல நாட்கள். இந்த பிப்ரவரி மாதம் வாடகை வீடு மாறலாமான்னு நான் ஏன் தலைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தை முடிந்து மாசி இந்த பிப்ரவரியில் பிறக்க போகுது. பலருக்கு மாசி மாதம் வீடு குடி போகலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். சில வருடங்களுக்கு முன்பாகவே நமது சேனலில் மாசி மாதம் குடி போகலாமா வேணாமான்னு ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்துருப்பேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன். அதை கேளுங்க, தெளிவான விளக்கம் உங்களுக்கு புரியும். இந்த மாதம் வாடகை வீடு மாற, வீடு குடி போக நல்ல நாட்கள் பிப்ரவரி இரண்டு, மூன்று, பத்து, பனிரெண்டு, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வாடகை வீடு மாறலாம். வீடு குடி போகிறவங்க தாராளமாக போகலாம். இந்த மாதம் தங்கம் வாங்க நல்ல நாட்கள், பத்திரப்பதிவு செய்ய நல்ல நாட்கள், நல்ல காரியங்கள், எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்வதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்க, முன்தொகை, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அட்வான்ஸ் தர, எல்லா நல்ல காரியமும் செய்யறதுக்கு பொதுவான நல்ல தேதிகளை குறித்து தரேன், எழுதிக்கோங்க. பிப்ரவரி இரண்டு, மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்து கொள்ளலாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் தினம் தினம் பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது அறக்கட்டளையினுடைய பிரதானமான சேவை அன்னதானம் செய்வது. இதற்காக அன்ன சேவா குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்கி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி எங்களால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்ததை நாங்கள் தானம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு தாயுள்ளத்தோடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது வங்கி கணக்கு எண் இணைத்துள்ளேன். மனமுள்ளோர் உதவி செய்துவிட்டு எங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.